அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை எடுத்து சிபிஐ விசாரிக்கட்டும். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஒன்பது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனாங்க, அந்த வழக்கை சிபிஐ எடுத்து விசாரிக்கட்டும். அண்ணா நகர்ல மாணவி பா ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க, அதுல காவல்துறைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு செய்தி உண்டு, அதை சிபிஐ எடுத்து விசாரிக்கட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட வேண்டியதானே. சிபிஐ விசாரணையே தமிழ்நாட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிபிஐ விசாரிச்சு ஒரு தீர்ப்பு வெளியாகுது அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு இவங்க சொந்தம் கொண்டாடுறது அப்படிங்கிறது நல்ல சமூகம் உருவாகணும். அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். உண்மையாலுமே வெறுப்பா இருக்குங்க. ஒரு மனுஷன் எது இதுல தான் ஸ்டிக்கர் ஒட்டணும்னு ஒரு விவஸ்தை இருக்குல்ல, பட் அந்த விவஸ்தையே இல்லாம இந்த உடன்பிறப்புகள், இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்குல்ல, ஸோ அதுக்கு தீர்ப்பு வந்ததுக்கு இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. உடன்பிறப்புகள் ஒட்டுறதை கூட விட்டுருங்க, அந்த கட்சியோட தலைவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களே என்னமோ இந்த தீர்ப்பையே கருணாநிதி தான் வந்து உட்காந்து எழுதி இந்த ஒன்பது பேருக்கு இவ்வளவு தீர்ப்பு கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கே ரொம்ப வெறுப்பா அருவருப்பா இருக்கு. இவங்க என்ன பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கக்கூடியவங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவி பாதிக்கப்பட்டாங்கல்ல, அந்த விஷயத்துல பெண்களுக்கு எதிராக, கல்லூரி மாணவிகளுக்கு எதிராக இவங்க பண்ண விஷயம் துரோகம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அந்த மாணவியோட அப்பா பேர் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, ஊர் என்ன, எல்லாத்தையுமே வெளியிட்டது இவங்க காவல்துறையும் இவங்க அரசும் தான். பட் அப்படி மோசம் பெண்களுக்கு எதிராக அவ்வளவு விஷயங்கள் செஞ்சுட்டு அதை நான் இதை இதுல வந்து பூசி மொழுகிறேன் பாரு, இந்த விஷயத்துல வந்து நான் பெண்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விஷயத்துல இவங்க பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. மக்களே அடுத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தை கடந்து போயிட்டு இருக்க டைம்ல இவங்க ஃபுல் டியூட்டியா, டே டியூட்டி நைட் டியூட்டின்னு பார்க்காம முழுசா உட்காந்து ஸ்டிக்கர் அப்படிங்கிறத மட்டுமே ஒட்டிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இவங்க இந்த வழக்கை வந்து போராடி சிபிஐக்கு கொண்டு போனாங்களா, ஏதாவது பண்ணாங்களா, இல்ல இவங்க ஆட்சியில நடந்ததா அப்படின்னா கிடையாது. இந்த வழக்கை சிபிஐ எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சிபிஐக்கு மாத்த பண்ணும் அப்படின்னு உத்தரவு போட்டது அப்போ தமிழ்நாட்டோட சிஎம்ஆ இருந்த எடப்பாடி பழனிசாமி தான் போடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்துட்டு ஏதாவது பண்ணாங்களா? இந்த வழக்கை வந்து அதுல பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு, அதாவது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நாங்க வந்து ஆதரவா நிக்கிறோம், இல்ல இந்த வழக்கு விரைவாக முடிக்கப்படணும் அப்படின்னு ஏதாவது பண்ணாங்களா? எதுவுமே பண்ணல. அமைதியா உட்காந்துருந்தாங்க. இப்ப தீர்ப்பு வந்த உடனே எடுத்து வச்சுக்கிட்டு நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் ஸ்டிக்கர் ஒட்டலாம் ஒரு மனுஷன். ஆனா எது இதுல ஒரு அல் அல்பத்தனமா ஒரு நீதிமன்ற தீர்ப்புல கூடவா ஒரு மனுஷன் எடுத்து ஒட்டுவான்? எனக்கு அன்னைக்கே சந்தேகமா இருந்ததுங்க. இந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கே திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து லட்டு கொடுத்தாங்க, ஜிலேபி கொடுத்தாங்க, வெடியெல்லாம் வெடிச்சாங்க பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த. ஏன்டா இதை சம்பந்தமே இல்லாம பண்றாங்க? நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது, குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? குற்றவாளிகள்னு பார்த்தா இவங்க கட்சியிலேயே ஆயிரம் பேர் இருப்பாங்களே, இவங்க என்னத்துக்கு சம்பந்தமே இல்லாம வெடி வெடிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் என்ன திட்டம் அப்படின்னா அந்த தீர்ப்பு வந்து இங்க திமுக தான் கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன போய் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதுல பாதிக்கப்பட்ட மாணவிகள், அதாவது சாட்சி சொன்ன மாணவிகள், பாதிக்கப்ப சாட்சி சொன்ன பெண்கள், சாரி மாணவிகள்னு வந்துருச்சு, சாட்சி சொன்ன பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு பேர். பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னா அது ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க சொல்றாங்க. பட் எல்லாரும் வந்து சாட்சி சொல்ல எட்டு பேர் வந்து கடைசி வரைக்கும் நின்று சாட்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எட்டு பெண்களுக்கு வந்து தலா இருபத்தஞ்சு லட்சம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இப்போ திமுக அரசு அறிவிச்சிருக்காங்க. பெண்களுக்கு ஐயோ பெண்களுக்கு ஒன்று அப்படின்னா ஓடோடி வந்து செய்கிறாங்கல்ல, பார்க்கறதுக்கே எச்ச பெரிய மனசு வேணும்பா. ஒரு பாதிக்கப்பட்ட பெண் அவங்களுக்காக தலா இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு தோணுது இல்லை. பட் இது என்னத்துக்கு அப்படிங்கிற விஷயத்த மக்கள் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஏன் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு இருக்குல்ல, அதில் அந்த மாணவி பாதிக்கப்பட்டாங்கல்ல, அந்த மாணவியோட அட்ரஸை யாருங்க வெளியிட்டது, அவங்க அப்பா பேரை யாருங்க வெளியிட்டது, அவங்க அப்பாவோட ஃபோன் நம்பரை யாருங்க வெளியிட்டது, அந்த மாணவியோட பேரு, அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த எந்த அரசு வெளியிட்டது? திட்டமிட்டு வெளியிட்டாங்கல்ல. இதே மாதிரி இன்னொரு மாணவி வந்து அந்த ஞானசேகரன் மேல குற்றம் சொல்லக்கூடாது, இன்னும் பல மாணவிகள் வந்து நாங்களும் இவனால பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு வந்து நின்றுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு காவல்துறை தரப்புலேருந்து அந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. அதுல அவங்களுடைய ப்ரூஃப் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. அதுக்கு இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க சொல்லுங்க? இந்த ஞானசேகரனால பாதிக்கப்பட்டவங்க நூத்துக்கும் மேற்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை விசாரிக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சொல்லியிருக்காங்க. நிறைய பெண்கள் அந்த கல்லூரியிலே படிக்கக்கூடிய, அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய பெண்கள், இதை தாண்டி அந்த ஏரியாவில் பள்ளிக்கரணை இவனை எங்கெங்கெல்லாம் ஊடு பூந்துட்டு வந்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துல இவங்க என்ன அக்கறை காட்டிட்டாங்க, என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது கூட இல்லாம இந்த விஷயத்துக்கு வந்து இவங்க சொந்தம் கொண்டாடுறது அப்படிங்கிறது வெறுப்பா இருக்கு. அதே மாதிரி இவங்க சிபிஐ விசாரணையை என்னைக்காவது ஏத்திருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. எந்த ஒரு வழக்கு வந்தாலும் சரி சிபிஐ விசாரணை வேணாம், சிபிஐ வந்தா சரியா விசாரிக்காது, அது வந்து மத்திய அரசுக்கு சாதகமா விசாரிக்கும், மாநில அரசு எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தும் அப்படின்னு தான் பேசுவாங்க. எந்த ஒரு வழக்கு வந்தாலுமே சிபிஐ விசாரணை வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்ல ஒத்த காலில் நிற்பாங்க இந்த திமுக. ஆனா இந்த வழக்கை சிபிஐ தானே எடுத்து விசாரிச்சிருக்காங்க, தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அப்பனா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கையும் சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட வேண்டியதானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய அழுத்தம், ஒரு பெரிய சம்பவம், அவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய அழுத்தம் உருவானப்போ சரி எங்க க அதுல அதிமுக கட்சி நபர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் பதவியை விட்டு நீக்கிட்டு எங்க கட்சி நபர்கள் இருந்தாலும் பரவாயில்ல இதை சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நம்ம சொல்லி ஆகணும். அப்போ அந்த உத்தரவு வந்ததுனால தான் ஆறு வருஷத்துல இப்போ இந்த ஒன்பது பேர் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த துணிச்சல் இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்தது அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை எடுத்து சிபிஐ விசாரிக்கட்டும். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஒன்பது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனாங்க, அந்த வழக்கை சிபிஐ எடுத்து விசாரிக்கட்டும். அண்ணா நகர்ல மாணவி பா ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க, அதுல காவல்துறைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு செய்தி உண்டு, அதை சிபிஐ எடுத்து விசாரிக்கட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட வேண்டியதானே. சிபிஐ விசாரணையே தமிழ்நாட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிபிஐ விசாரிச்சு ஒரு தீர்ப்பு வெளியாகுது அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு இவங்க சொந்தம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த வழக்குக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம், அவங்க ஏன் முழுசா வந்து இந்த வழக்கை கிளைம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படின்னா மட்டுமே நமக்கு தெரியும் இவங்க எந்த அளவுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்க்குறாங்க. இவங்க இவ்வளவு நாளா தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு பண்ண துரோகம், ஏதோ ஒரு மூலமா பண்ண துரோகத்தை இந்த வழக்கு மூலமா நமக்கு வந்து காம்பன்சேட், எதை வந்து எது கூடங்க காம்பன்சேட் பண்றது, இது என்ன காம்பன்சேட் பண்ற விஷயமா, அதை மாதிரி பண்றாங்கல்ல. ஸோ அதுக்கு மக்களாகிய நீங்க தான் இவங்க பண்ணக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அது நமக்கு ரொம்பவே அவசியம். ஸோ இதை மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நல்ல விஷயமா இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நாம இந்த சொசைட்டியில் பாதுகாப்பாக இருக்க முடியும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.